எனக்கு எதுக்கு பாராட்டு விழா?
வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த அந்த கயவர்களை இது வரைக்கும் கைது பண்ணாத திமுகவோட இன்னமும் கூட்டணியில் இருக்கீங்களே, அதுக்காக தான். வணக்கம், நான் உங்கள் ஹேமகுமார். இந்த ஆண்டு தமிழக அரசு அம்பேத்கருக்கான விருதை விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி திரு ரவிக்குமார் அவர்களுக்கு அறிவிச்சிருக்கு. அவருக்கு வழங்குவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நாம் இந்த வீடியோவை போகிறதுக்கு முன்னாடி அம்பேத்கருடைய சில பொன்மொழிகளை இந்த இடத்துல நாம் பார்த்துருவோம். அப்படி அம்பேத்கர் சொல்கிறாரு, உன்னுடைய விடுதலை அரசியல் என்பது அதிகாரத்தில் இருக்கிறது, மற்றவர்களுக்கு காவடி தூக்குவதிலோ, இந்த லைனை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கங்க, மற்றவர்களுக்கு காவடி தூக்குவதிலோ உண்ணாவிரதம் இருப்பதிலோ இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதை நாம் இங்கே நம்ம கோடிட்டு காட்டணும் அப்படின்றது, இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா நிறைய தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டே இருக்குது. இது சம்பந்தமாக திரு ரவிக்குமார் அவர்கள் எந்த அளவுக்கு போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு, எந்த அளவுக்கு இந்த விஷயங்களை பண்ணியிருக்காரு, அம்பேத்கருடைய அந்த பொன்மொழிக்கு ஏற்ற மாதிரி அவர் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க திமுகவின் ஒரு உறுப்பினராக மாறிட்டு இருக்கு. இதை வந்து நான் சொல்லலை, அவரே வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரே கோர்ட்டில் போய் சொல்லியிருக்காரு, உயர்நீதிமன்றத்தில் ஆமாம் நான் திமுகவுடைய உறுப்பினர் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
திமுக சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் தான் திமுகவை சேர்ந்தவன் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் தெரிவித்துள்ளார்.
அம்பேத்கர் அடுத்ததாக ஒரு பொன்மொழியை சொல்கிறார். என்ன அப்படின்னா, நீ என்னை அடிமை என்று நினைக்கும் போது உன்னை அழிக்கும் ஆயுதமாக நான் மாறுவேன்னு அம்பேத்கர் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் முன்னெடுக்கக்கூடிய அரசியலில் இது முக்கிய பிரதானமாக சொல்லணும்னா, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான குரல் ஓங்கி ஒலிக்கணும். ஸோ நான் அடிமையாக இருக்கக்கூடாது, அந்த இடத்துல நான் வந்து ஒரு ஆயுதமாக மாறுவேன் அப்படின்னு. ஸோ இதை வந்து நான் இந்த இடத்துல ஏன் கோடிட்டை காட்ட விரும்புகிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி தான் அம்பேத்கரோட நூல் வெளியீட்டு விழா, அதாவது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஏற்பாடு செய்கிறாரு. இதில் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அவர்கள் தொடர்றாரு. அப்போ வந்து திருமாவுடைய நிலைப்பாடு வந்து போகணுன்னு தான் அவருக்கும் இருக்குது. ஆனால் திமுகவினுடைய ப்ரெஷர், அவருடைய அழுத்தத்தினால திருமாவளவனால அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போக முடியல. அப்போது இப்போ அம்பேத்கர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, நீ என்னை அடிமை என்று நினைத்தால் நான் உன்னை அழுக்கும் ஆயுதமாக மாறிவிடுவேன். ஸோ இந்த பொன்மொழியில் அம்பேத்கர் சொன்ன மாதிரி இவங்க நடந்துக்கிட்டாங்களான்னா சரி இல்லை. இப்போது இந்த பொன்மொழியை இதுக்கு தான் நம்ம வந்து இந்த இடத்துல சொல்ல வேண்டிய நேரம். இப்படி தான் திமுக அரசின் முழுக்க முழுக்க தலித் விரோத போக்குகளுக்கு இங்கே தலித்துகளின் பாதுகாவலர் நாங்கள் தான் தலித்துகளின் கட்சி அப்படின்னு பேசக்கூடிய திருமாவளவனுடைய விசிகா கட்சியை சார்ந்த திரு MP Ravikumar அவர்கள் இந்த மக்களுக்காக என்ன செஞ்சார் அப்படின்னு பார்க்கும்போது, கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த 60க்கும் மேற்பட்ட பேர் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாமே பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். அவங்களுக்கு ஒரு நீதி நியாயத்தை பெற்றுத்தரணும்னு தொடர் போராட்டங்கள் எதுவும் நடத்தப்படவில்லை. அதுக்கு கண் துடைப்பு நாடகமாக அதே திமுகவை சார்ந்த ஆட்களை கூட்டு வந்து மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு நடத்துகிறாங்க. இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இவரை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த விருது இவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்க்கிறாங்க அப்படின்னா என்ன காரணம்? அம்பேத்கர் வந்து பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித் மக்களின் குரலாக ஓங்கி ஒலித்தார். அது மட்டுமல்லாத அவருக்கான சட்டங்களையும் ஏற்றினார். இப்படி இருக்கக்கூடிய அம்பேத்கருடைய வழிகளை பின்பற்றினாரா இவர் அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. சரி, அப்படி என்ன பண்ணார் இவர் பிற்படுத்தப்பட்ட? இப்போ அருந்ததியர்கள் உள் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே இது செல்லுபடியாகும் தீர்ப்பு வெளியிடுறாங்க. இதுக்கு இவங்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த தீர்ப்பை நாங்கள் மேல்முறையீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு போகிறாங்க. அப்போது அம்பேத்கர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக மட்டும் பேசலை, அருந்ததியர்களும் அந்த எஸ்சி கேஸ்டுக்குள்ளே தான் வராங்க, தலித் மக்களுக்குள்ளே தான் வராங்க. ஆனால் அவர்களை எதிர்த்து இவங்க மேல்முறையீட்டுக்கு போனாங்க. அப்போ அம்பேத்கருடைய கொள்கைக்கு நேர் எதிராக இந்த ஒரு விஷயம் இருக்குது. சரி, இப்போ தான் இவங்களுக்கு அருந்ததியருக்கு மேலே வெறுப்பா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சின்ன காணொலி போடுறேன்.
ஒரு மாதத்துக்கு முன்பு தோழர் ரவிக்குமார் எழுத்தாளர் திருமாவளவன் அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இயக்கத்தில் பணியாற்றிருக்கிறவர். அவர் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டேட்டஸ் மெசேஜ் போட்டிருந்தார். என்னென்னா, அருந்ததியர்கள் குடிக்கிறதுக்காக தான் அந்த செப்டிக் டேங்க்கில் இறங்குறாங்க அப்படின்னு, அதுக்கு வேண்டி தான் இறங்குறாங்க, குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு ஒரு எண்ணமெல்லாம் கிடையாது, குடிக்கிறதுக்குண்டே தான் இந்த தொழிலுக்கு போயிட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதை கண்டித்து நிறையா எழுத்தாளர்களெல்லாம் திறந்த மடல் கூட எழுதியிருந்தாங்க ரவிக்குமாருக்கு. அது சம்மந்தமாக நீங்கள் கொஞ்சம் பேசுகிறீங்களா?
இந்த ரவிக்குமார் மாதிரியான ஆட்கள் வந்து அவங்க பொழப்ப பார்த்துட்டு போறது நல்லா இருக்குமே தவிர அருந்ததியை பத்தி நீ பேசாம இருக்கிறது உனக்கு நல்லது. இல்லை நீங்க ஏற்கனவே சொன்னது மாதிரி சுப்பிரமணிய சாமி மாதிரியான வேலையெல்லாம் நீ செய்வ அப்படின்னா, இல்லை சுப்பிரமணிய சாமியை தமிழர்கள் எப்படி டீல் பண்றாங்களோ அப்படி அருந்ததிகள் ரவிக்குமாரை டீல் பண்ண வேண்டிய ஒரு தேவையை அடிப்படையாக அதுக்கான ஒரு அவசியத்தை நீங்க
அந்த காணொலியில் ஒருத்தரிடம் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து அருந்ததியர்களை ஏன் வந்து விசிகாவினர் எதுக்குறாங்க, தமிழ்நாட்டில் இன்னொரு ஆர்எஸ்எஸ்ஸா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாரு. அது மட்டும் இல்லாத அருந்ததியர்களை கொச்சப்படுத்தும் விதமாக ரவிக்குமார் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு, ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று அவரோட முகப்புத்தகத்தில் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, இந்த சாக்கடைகளில் இறங்கி சுத்தம் செய்யக்கூடிய அருந்ததியர்களை பார்த்து அவங்க தன்னோட குடி போதைக்காக தான் அந்த சுத்தம் செய்யும் பணிக்காக போறாருன்னு ஒரு அபத்தமான, அந்த மக்களை இழிவுபடுத்தும் விதமாக பிற்படுத்தப்பட, அதோ மிகவும் தாழ்த்தப்பட்ட அந்த இனத்திலிருந்து ஏதோ ஒரு வேலை கிடைச்சி அந்த வேலையை செய்கிறாங்க, அதுவும் அந்த மாதிரியான ஒரு வேலை செய்கிறவங்கள பார்த்து குடிக்கிறதுக்காக தான் அவங்க போய் அதில் இறங்குறாங்க அப்படின்ற அந்த ஒரு கருத்தை பகிரங்கமாக தெரிவிக்கிறார். அம்பேத்கர் அவர்கள் சொன்ன அந்த கொள்கைகளுக்கும் கோட்பாட்டுகளுக்கும் நேர் எதிராக இருக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். தன் மக்களை தானே இழிவுபடுத்துவது, அதை வந்து இவர் இந்த இடத்துல செய்கிறார். சரி, இதுக்கப்புறம் இவர் வந்து மற்ற, அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஓங்கி ஒலித்த குரல் அம்பேத்கர் அப்படின்றப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய 2 பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் இருக்குது. அதில் தலித் மக்களும் வன்னியர் மக்களும் இருக்காங்க. சரி, இவங்க கூட இணைஞ்சு செயல்படுறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. இவர் என்ன பண்ணுறாரு, நவீனா அப்படின்ற பொண்ணு விழுப்புரத்தில் எரிச்சு கொலை செய்யப்படுது. அப்படி கொலை செய்யப்பட்டப்போ அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் நிற்காம அந்த குற்றவாளி, எரித்து கொலை செய்த குற்றவாளிக்கு ஆதரவாக போராட்டம் நடத்துகிறார். நீங்கள் இந்த போஸ்டரில் பார்க்கலாம். அந்த குற்றவாளிக்கு போராட்டம் நடத்துகிறாரு. பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நீதி கேட்டு போராடாமல் இந்த குற்றவாளிக்காக போராடுறார். சரி, இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால், அதே இடத்துல தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு துன்பம் நேர்ந்து அதில் ஈடுபட்டவங்க இரண்டு பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் இவர் என்ன வெளியில் தெரிவிக்கிறார் அப்படின்னா, இதுக்கு காரணம் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை ஒரு கலவரமாக மாற்ற அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை செஞ்சார். ஆனால் அந்த பகுதியில் இருக்கவங்களுக்கு இது இரண்டுமே ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு, அப்போ சம்பந்தமே இல்லாத வன்னியர் மக்களை அந்த இடத்துல எடுத்துன்னு வந்து திணிச்சு ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ண நினைச்சார். சரி, இந்த நவீனாவுடைய கொலை வழக்கில் ஒரு குற்றவாளிக்கு இவர் ஏன் ஆதரவாக போகணும்? இதைத்தான் அம்பேத்கர் சொல்லி கொடுத்தாரா? குற்றவாளிக்கு ஆதரவாக நிற்க சொல்லி பாதிக்கப்பட்ட பெண்ணு எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கு, அந்த பெண்ணுக்கு ஆதரவாக நிற்காம குற்றவாளிக்கு ஆதரவாக நிற்கிறார். இப்படி தான் இவர் வட தமிழ்நாட்டில் அரசியலை செஞ்சிட்ருக்கார். சரி, அம்பேத்கர் நம்ம இப்போ பெண்களை பற்றி பேசும்போது அம்பேத்கர் பெண்களை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு சமூகம் அடைந்திருக்க முன்னேற்றத்தை நான் எப்படி அளவிடுறேன் அப்படின்னா, அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய முன்னேற்றத்தை வைத்து அந்த சமூகத்தின் முன்னேற்றத்தையும் நான் அளவிடுகிறேன் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் பேசுகிறார். அப்படி இப்போ இந்த விருதை வாங்குறதுக்கு திரு MP Ravikumar அவர்களுக்கு அறிவித்த மாதிரி, விசிகாவுக்கு அறிவித்த மாதிரி, இந்த சமூகத்தின் முன்னேற்றத்துக்காக பாடுபடக்கூடிய கட்சி என்று சொல்லக்கூடிய திருமாவளவன் அவர்கள் மற்றும் ரவிக்குமார் மற்றும் இருக்கக்கூடிய விசிகாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்துல 2 MP தொகுதிகளில் ஒரு பெண்ணிய அரசியல்வாதியை நிறுத்தி அந்த இடத்துல வெற்றி பெற்றிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அம்பேத்கருடைய விருதை உங்களுக்கு வழங்குறதுல யாருமே ஆட்சேபனை தெரிவிக்க போகிறதில்ல. ஏன்னா அம்பேத்கர் சொல்கிறாரு, அந்த சமூகத்தின் முன்னேற்றத்துக்கு பெண்களுடைய முன்னேற்றமே முக்கிய காரணம், அதை வச்சு தான் நான் அளவிடுறேன்னு சொல்கிறார். அப்படி இருக்கும்போது இத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கீங்க, இத்தனை எம்பிக்கு இருக்கீங்க, இப்போ பெண்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. இதனால தான் மக்களும் அந்த எதிர்ப்பை உங்களை பார்த்து வைக்கிறாங்க. அம்பேத்கருடைய கொள்கைகளுக்கு நேர் எதிராக செயல்படக்கூடிய நீங்கள் வந்து இந்த விருதுக்கு தகுதியானவரா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை அப்படின்னு மக்கள் வந்து வெறுப்பை உமிழ்றாங்க. சரி, இன்றைக்கி நடந்திருக்க அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கு, அது சம்மந்தமாக எத்தனை போராட்டங்களை முன்னெடுத்திருக்கீங்க? கிடையாது. எத்தனை அறிக்கைகள் இதுவரை விட்டுருக்கீங்க? கிடையாது. திமுகவின் மீது இருக்கக்கூடிய பற்றால் நேர்மையாக கேட்கக்கூடிய, உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போது கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து கூட ஒரு குரல் வருது. இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி இந்த பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக விசிகாவுடைய நிலைப்பாடு என்ன, எந்த விதமான யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல எத்தனை அறிக்கைகள் திரு ரவிக்குமார் அவர்களிடமிருந்து வந்தது அப்படிங்கிறது கேள்விக்குரிய. இதையெல்லாம் வைத்து தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் பயணிக்கக்கூடிய மக்கள் இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. எப்படி நீங்கள் வந்து அவருக்கு அம்பேத்கர் விருதை கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து ஒருதலைபட்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நமக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே நமக்கு தெரியுது. பொதுவாக அவர்களுக்கு எதிரான ஆட்கள் ஒரு சிறியதாக ஒரு ஏதோ ஒரு கருத்து தெரிவிச்சிட்டாலோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில் பேசிட்டாலோ அவர்களை உடனடியாக கைது செய்து சிறையில் அடைத்து அவர்கள் மீது குண்டாஸ் வரைக்கும் போடக்கூடிய இந்த அரசாங்கம் தான் அப்படியே அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய, உதாரணத்துக்கு இன்றைக்கி அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஞானசேகரன் அவர்களை கைது செய்து கைது செய்து விட்டுட்டாங்க, மறுபடியும் பிடிக்கிறாங்க. அப்போது அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் எந்த தப்பு செஞ்சாலும் கண்டுக்காமல் போயிடுறது. அவர்களுக்கு எதிராக யாராவது குரல் கொடுத்தா அதை வந்து உடனே கைது நடவடிக்கை எடுத்து அவர்களை உள்ளே வச்சு அடைச்சிருது. இப்படி தான் வந்து இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் வந்து முழுக்க முழுக்க ஆதரவாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பரிசு தொகையும் விருதும் அளிக்கிறாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் இது நல்லாவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்குது. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு திமுகவின் ஆதரவாக மாறி போயிருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த விஷயம் தெரிஞ்சதுனால மக்களும் இதை கடந்து போகாமல் தன்னுடைய எதிர்ப்பை சமூக வலைதளங்களில் எழுதிக்கிட்டு வராங்க. இதுக்கப்புறம் இந்த விருதை உங்களுக்கு கொடுக்கணுமா வேணாமான்றதை தமிழக அரசு முடிவு பண்ணட்டும். மக்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.